இன்னைக்கு நைட்டு வேலை செய்ய சொல்லுப்பான் உங்களை கூப்பிட்டு.
சார் நான் சொன்னா செய்ய மாட்டாங்க, நீங்களே கூப்பிட்டு செய்ய சொல்லுங்க.
ஏன் செய்ய மாட்டாங்க? இந்த கூப்பிடுறேன்.
நான் கூப்பிட்டு
கண்ணா இங்க வாங்க.
சார் சொல்லுங்க சார்.
இன்னைக்கு நைட்டு வேலை செய்யுங்க.
அப்படிங்களா
ம்.
சார்? ஒரு நிமிஷம் பேனா கொடுங்க சார்.
பேனாவா?
ம்.
பேனா எதுக்கு கேட்குறேன்?
ஆ சொல்லுங்க சார், என்னென்ன?
டேய் வர்றா, நைட்டு வேலைன்னு சொன்னேன்னே எவ்வளோ ஆர்வமா பேப்பர் எடுத்து என்கிட்ட பேனா வாங்கி எழுத போறேன். வேலை வாங்கி பழகுடா, வேலை வாங்கி பழகு.
ஃபர்ஸ்ட் கேளுங்க என்ன கேட்குறாருன்னு கேளுங்க.
இந்தா கேட்குறேன். தம்பி, ரவுண்ட் நெக்கில் 500 பீஸு, we நெக்கில் 500 பீஸு.
ஏ 500 பீஸா சார்?
ஆ
எத்தனை புரோட்டா, எத்தனை ஆம்லேட்டு, எத்தனை ரோஸ்ன்னு சொல்லுங்க சார். நைட்டு சாப்பிட வேணாமா?
ஏண்டா திங்கிறதுக்கு தான் கேட்ப நீ.
ஆ அண்ணா ரமேஷ்ண்ணா இங்க வாண்ணே.
உன் கூட ஒருத்தர் இருப்பான், அவனை கூப்பிடுறா.
ஏப்பா
நைட்டு வேலை இருக்காமா?
ஏப்பா உனக்கு மூளை இருக்கா?
என்னாச்சு?
நாங்க ஒரு நிமிடம் போய் குடி சொல்லியிருக்கேன்.
நானா கூப்பிட்டேன், இவர் தான் கூப்பிட்டாரு.
இவர் அறிவாளி. நீங்க சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க சார். என்ன சார்
ஏய் நைட்டு வேலை செய்ய சொன்னேன்டா.
நைட்டு சார்? சார் ஒரு 500 விடுங்க சார், அவங்க சாப்பிட்டு வந்துடும். உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
ஏண்டா நைட்டு வேலை செய்யறது 300 ரூபாய்க்கு, இது நீ என்கிட்ட 500 ரூபா கேட்பியா? நீங்க நைட்டு வேலையே செய்ய வேணாம் சாமி, கிளம்புங்க.
இதைத்தான் நாங்களும் சொன்னோம்.
கிளம்புவோம்.
டேய் நில்றா, இன்னைக்கு உனக்கு கொடி நீட்டுறா.
என்னாச்சு? எனக்கு விடி நைட்டா?
ஆமா.